நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவை பார்க்க போகிறோம். ரெண்டுமே jersey டைப் மாடு தான். மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டாம் ஈத்து மாடு தாங்க. ஒன்று கண்ணு மாடுங்க, இன்னொன்று வந்து சென மாடுங்க. கண்ணு மாடு வந்து கிடாரி கன்று தான் போட்டிருக்குது. கண்ணு போட்டு 3 நாட்கள் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று வந்து செனையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மிக குறைந்த விலையாக தான் சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு மாடுகளும் எங்கே இருக்குது, கறவை திறன் விலை, விலை எல்லாமே ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலையுமே பாருங்கள். அப்போ தான் மாட்டோட தகவல் அனைத்துமே நீங்கள் மூலியமாக தெரிஞ்சுக்க முடியும். முதலாவது பார்க்கக்கூடிய இந்த சந்தனப்பிள்ளை வந்து இரண்டாம் ஈத்துன்னு சொல்லியிருக்காங்க. 9 மாதம் சினையாக இருக்குங்க. எனக்கு கண்ணு பிறக்க ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் பக்கம் பிடிக்கும். நல்ல மடி செட்டு, நல்ல காம்பு கட்டுன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா வெயிட்டு மாடுங்க, நல்லா சைனிங்காக இருக்குது. பால் தர பாருங்க, நல்லா சூப்பராக அமைஞ்சிருக்குது. கறவை திறனை பொறுத்தவரை ஒரு 13லேருந்து ஒரு 14 லிட்டர்லேயும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்கள். விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சுரண்டை என்ற பகுதியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய இந்த செம்புத்து கன்று போட்டுருச்சுங்க. கன்று போட்டு 3 நாட்கள் ஆகுது. கிடாரி கன்று தான் போட்டிருக்குது. போட்டிருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க. கறவை திறனை பொறுத்தவரை ஒரு 10 லிட்டர் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் 2 வேளைக்குன்னு சொல்லியிருக்காங்க. மாட்டு கண்ணுக்கு ரெண்டுக்கும் சுழி தவறல, சுழி சுத்தமான மாடு கண்ணுங்க. விற்பனை விலை 44,000 சொல்லியிருக்காங்க. 44,000 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடைங்க. விலை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல மடி செட்டு, நல்ல காம்பு கட்டுன்னு சொல்லியிருக்காங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்கனால எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும். டிரான்ஸ்போர்ட்டோடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. தண்ணி தேவை நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய மாடு. ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். ரெண்டு மாடுமே. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.